வணக்கம் வணக்கம். இந்த வீடியோவில் சி இலக்குவனார் பற்றிய குறிப்புகளை வந்து பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கனாலே போதும், எல்லா டேட்டாவுமே நான் வந்து உங்களுக்கு வந்து நோட்ஸாக எடுத்து வச்சு அதை தான் வீடியோவாக பண்ணியிருக்கேன். அதாவது எல்லா டெக்ஸ்ட் புக்கிலிருந்துமே மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சு தான் நான் வந்து உங்களுக்கு நோட்ஸாக வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் வந்து இதில் வந்து நம்ம எப்படி ஈஸியாக எளிமையாக ஞாபகம் வச்சுக்கிறது, அதுக்கு வந்து ஒரு ஷார்ட்கட் அதுவும் வந்து வச்சுருக்கேன். உங்களுக்கு அது பிடிச்சிருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கங்க. ஓகே, சி இலக்குவனார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயற்பெயர் வந்து லட்சுமணன். இவருக்கு வந்து இயற்பெயர் வந்து லட்சுமணன். இவருடைய ஆசிரியர் வந்து சாமி சிதம்பரனார். இவர் வந்து அந்த லட்சுமணன் பேரை வந்து லக்குவனார் அப்படின்னு சொல்லி மாற்றிட்டார். சரிங்களா? இவருடைய தமிழ் ஆசிரியர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து எக்ஸாமில் கேட்பாங்க, ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு. லட்சுமணன் அப்படிங்கிற இயற்பெயரை இலக்குவனார் அப்படின்னு சொல்லி மாற்றினது யாருன்னா சாமி சிதம்பரனார். அவர் யாருன்னு கேட்டோம்னா அவருடைய தமிழ் ஆசிரியர். சரிங்களா? அவங்க அப்பா பேர் சிங்காரவேலு, அம்மா பேர் ரத்தினம்மாள். பெரும்பாலும் இந்த கொஸ்டின் கேட்கறதில்ல, அப்பா அம்மா பேருக்கு வந்து எக்ஸாம்ஸில் வந்து கேட்கறதில்ல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த இடம். பிறந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா வாய்மைமேடு, திருத்துறைப்பூண்டி, தஞ்சை. அதாவது தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிற திருத்துறைப்பூண்டியில் வாய்மைமேடு என்னும் இடத்துல வந்து இவர் பிறந்திருக்கிறாரு. பிறந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 10/3/1910 டு 3/9/1973. இதுதான் வந்து இவருடைய பிறந்த குறிப்புகள். சரிங்களா? அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க. லட்சுமணன் அப்படிங்கிற இயற்பெயரை லக்குவணன் மாற்றினது யாருன்னா சாமி சிதம்பரனாருங்கிற அவருடைய ஆசிரியர். சரிங்களா? அவங்க அப்பா பேர் வந்து சிங்காரவேலு, சி இலக்குவனார்னு சொல்கிறோம் நம்ம. அதனால் அவங்க அப்பா பேர் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் நீங்கள். சிங்காரவேலு, அம்மா பேர் ரத்தினம் அம்மாள். சரிங்களா? பிறந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சை மாவட்டத்தில் உள்ள திருத்துறைப்பூண்டியில் வாய்மைமேடு என்னும் இடத்தில் பிறந்தார். சரிங்களா? பிறந்த ஆண்டு 10/3/1910, மறைந்த ஆண்டு 3/9/1973. ஓகேங்களா? அடுத்தது இவருடைய சிறப்பு பெயர்கள். இவருக்கு வந்து நிறைய சிறப்பு பெயர்கள் கொடுத்துருக்காங்க. நிறைய தமிழுக்கு வந்து தொன்றாட்டுறதுனால இவருக்கு வந்து நிறைய சிறப்பு பெயர்கள் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இலக்கிய செம்மல், குறள் நெறி காவலர், செந்தமிழ் மாமணி, மொழிப்போர் மூலவர், தொல்காப்பியன் என்ற புனைப்பெயர் கட்டுரை எழுதியவர் யார்? இல்லை கேட்பாங்க இந்த கேள்வி. சரிங்களா? அடுத்து தமிழ் வித்துவான், 1936ஆம் ஆண்டு தமிழ் வித்துவான் பட்டம் வந்து ஒரு கொடுத்துருக்காங்க. 20ஆம் நூற்றாண்டின் தொல்காப்பியர். இதெல்லாம் வந்து இவருடைய சிறப்பு பெயர்கள். இதை நம்ம எப்படி எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்குவனார். இதுக்கு வந்து நம்ம ஒரு சென்டென்ஸ் மாதிரி நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது படித்து பாருங்கள். ஒரு 2-3 டைம் படிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து ஞாபகம் வந்துடும். இலக்குவனார் இலக்கியத்தை செந்தமிழில் வித்த காட்டி தொல்காப்பியர் போர் செய்து காப்பாற்றினார். இலக்குவனார் இலக்கியத்தை செந்தமிழில் வித்த காட்டி தொல்காப்பிய போர் செய்து காப்பாற்றினார் அப்படிங்கிறத வந்து ஒரு சென்டென்ஸை ஞாபகம் வச்சிட்டிங்க அப்படின்னா, இப்போது இலக்கியம்னா இலக்கிய செம்மல். அடுத்தது செந்தமிழ் அப்படின்னு வந்துருக்குங்களா? செந்தமிழ் வந்ததுனால செந்தமிழ் மாமணி. வித்தன்னு வந்துருக்குங்களா? அப்போ வித்துவான், தமிழ் வித்துவான். அடுத்தது தொல்காப்பிய போர், தொல்காப்பியன் ரெண்டுனா வந்துருதுங்களா உங்களுக்கு? போர், போர் அப்படின்னா மொழிப்போர், மொழிப்போர் மூவலர். இப்படி வந்து ஈஸியாக நீங்கள் வந்து போர் செய்து காப்பாற்றினார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த ஒன்று மட்டும் நீங்கள் படிச்சீங்கன்னா போதும்.
இது பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது வந்து இதெல்லாம் வந்து இலக்குவனாருக்கு கொடுத்த சிறப்பு பெயர்கள், அதாவது அவர் கொடுத்த பட்டப்பெயர்கள். சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா இலக்குவனார் எழுதிய நூல்கள், அடுத்தது வந்து எழுதிய நூல்கள். இவர் நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறாரு. அது தமிழ் கற்பிக்கும் முறை, இலக்கியம் கூறும் தமிழர் வாழ்வியல், பழந்தமிழ், வள்ளுவர் வகுத்த அரசியல், வள்ளுவர் கண்ட இல்லறம், தொல்காப்பியர் ஆராய்ச்சி, மாணவர் ஆற்றுப்படை, கர்ம வீரர் காமராஜர், அண்ணாவுக்கு பாவியல் வாழ்த்து, அமைச்சர் யார், அமைச்சர் யார், எழிலரசி. இப்படி பல்வேறு நூல்களை வந்து இவர் எழுதியிருக்காரு. நிறைய நூல் இது வந்து திரும்ப திரும்ப பாருங்கள், திரும்ப திரும்ப எழுதி பாருங்கள். நான் எழுதுனதே வந்து படிக்கிறதுக்காக எழுதி வச்ச நோட்ஸ் இது. அதை தான் உங்களுக்கு வந்து வீடியோ கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். கண்டினியூஸாக வந்து நீங்கள் ஒரு 2 டைம் 3 டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு மைண்டில் வந்து நின்றுக்கும். சரிங்களா? இவருடைய சுயசரிதை நூல் எதுன்னு கேட்பாங்க. இவர் சுயசரிதை நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா எனது வாழ்க்கை போர். சுயசரிதை நூல் என்னங்க? எனது வாழ்க்கை போர் அப்படிங்கிற சுயசரிதை நூலையும் இவர் எழுதியிருக்காரு. ஓகே, இவர் நடத்தின இதழ்கள் பார்ப்போம். அடுத்தது திராவிட கூட்டரசு, குரல் நெறி அப்படிங்கிற பேரில் தமிழில் 2 இதழ்களையும், திராவிடன் ஃபெடரேஷன், குரல் நெறி அப்படிங்கிற பேரில் இங்கிலீஷில் 2 இதழ்களையும் இவர் வந்து நடத்தியிருக்காரு. சரிங்களா? சங்க இலக்கியம் அப்படிங்கிற பேரில் வார இதழ் ஒன்று நடத்தியிருக்காரு. இது வந்து கேட்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதையும் நோட் பண்ணி படிச்சுக்கங்க. திராவிட கூட்டரசு என்ற இதழ் இல்லாட்டி பொறுத்து அதில் கொடுத்துருவாங்க. ஒவ்வொருத்தருடைய பேரை கொடுத்து தேவநாய பாவாணர், இலக்குவனார் அப்படின்னு சொல்லி கொடுத்து என்ன இதழ்கள் அந்த பேரை கொடுத்துருவாங்க, நம்ம பொறுத்துற மாதிரி இருக்கும். சரிங்களா? திராவிட கூட்டரசு, குரல் நெறி, திராவிடன் ஃபெடரேஷன், குரல் நெறி, அது வந்து இங்கிலீஷில், இது வந்து தமிழில் நடத்தினார். வார இதழ் பேர் வந்து சங்க இலக்கியம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இவர் செஞ்ச பணி, அதாவது என்னென்ன வேலை செஞ்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளி தலைமை ஆசிரியராக 1936லேருந்து 43 வரைக்கும் பள்ளி தமிழ் ஆசிரியராக பணியாற்றிருக்காரு. அடுத்து தமிழ் பேராசிரியராக 1943லேருந்து 1965 வரை பணியாற்றிருக்காரு. சென்னை மாநில கல்லூரி தமிழ்துறை தலைவர் 1967லேருந்து 1968 வரைக்கும். ஆந்திர மாநிலம் உஸ்மேனியா, இது ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட், இது கேள்வி கேட்பாங்க. சரிங்களா? ஆந்திர மாநிலம் உஸ்மேனியா பல்கலைக்கழகத்தில் 1968 முதல் 1970ஆம் ஆண்டு வரை தமிழ் பேராசிரியராக பணியாற்றியிருக்கிறார் இவர். சரிங்களா? அடுத்தது தமிழ் பாதுகாப்பு கழகம். தமிழ் பாதுகாப்பு கழகம் வந்து 1962 இவர் ஸ்டார்ட் பண்ணிக்கிறார். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் பாதுகாப்பு கழகம் வேறு, உலகத்தமிழ் பாதுகாப்பு கழகம் வேறு. தமிழ் பாதுகாப்பு கழகம் 1962 மதுரை. தேவநாய பாவாணருக்கு தமிழ் பெருங்காவலர். இந்த தமிழ் பாதுகாப்பு கழகத்திலிருந்து தான் தேவநாய பாவாணருக்கு வந்து தமிழ் பெருங்காவலர் அப்படிங்கிற பட்டம் 1964 கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் 1965 பங்கு பெற்று சிறை சென்றார். சரிங்களா? கூற்றுகள். தமிழ் போர் எனது வாழ்க்கை போர். இவரை பற்றி இதை சொல்கிற கூற்றுகளை தான் அடுத்தது பார்க்க போகிறோம்.
இவரது கூற்றுகளில் வந்து ஃபஸ்ட்டு வந்து தமிழ் போர் எனது வாழ்க்கை போர் அப்படிங்கிறது வந்து இவரோட இம்பார்ட்டன்ட் கூற்று. அடுத்து பள்ளியில் வந்து வருகை பதிவேடும் போது உள்ளேன் ஐயா அப்படின்னு சொல்லுங்க, தமிழில் உள்ளேன் ஐயா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இவர் சொன்னார். அப்போது நல்லகண்ணு ஐயாங்கிறத பார்த்தீங்கன்னா நம்ம சுதந்திர போராட்ட வீரர், அவர் தான் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டோம்னா உள்ளேன் ஐயா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு அந்த காலகட்டத்தில். சரிங்களா? பள்ளியில் வருகை பதிவு கூப்பிட்றப்போ நம்ம திரும்பி அட்டன்ஸ் எடுப்போம் இல்லைங்க, அட்டன்ஸ் எடுக்கிறப்போ உள்ளேன் ஐயான்னு எல்லாரும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு இவர். அதை ஒபே பண்ணி நல்லகண்ணு ஐயா வந்து உள்ளேன் ஐயா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இலக்குவனார் ஒரு மாபெரும் தமிழ் இயக்கம் அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்பாங்க. முனைவர் கி. வேங்கட சுப்பிரமணியன். இலக்குவனார் ஒரு மாபெரும் தமிழ் இயக்கம் அப்படின்னு சொல்லி யாருன்னு கேட்பாங்க. முனைவர் கி. வேங்கட சுப்பிரமணியன் வந்து சொல்லியிருக்கிறாரு. நவம்பர் 24 2009 சென்னை பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை விழா வந்து இவருக்காக எடுத்தாங்க. அதாவது 2009 சென்னை பல்கலைக்கழகம் தமிழ்துறை சார்பாக இவருக்கு வந்து விழா எடுத்து சிறப்பிச்சாங்க. சரிங்களா? இதுதான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸு. இவர் பற்றின பூரா டீட்டெயில்ஸ் நம்ம வந்து கவர் பண்ணிட்டோம். என்னென்ன டேட்டாஸ் இருக்கோ அதை பூரா எடுத்து கவர் பண்ணி உங்களுக்கு வந்து சிம்பிளிஃபை பண்ணி தான் கொடுத்துருக்கேன் நான். இதை ஒரு 2 அல்லது 3 முறை பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு மைண்டில் நின்றும். இதழ்கள் பார்த்துக்குங்க, கண்டிப்பாக இதழ்கள் கேட்கணும்னான வாய்ப்பு இருக்குது. அடுத்து உஸ்மானியா பல்கலைக்கழகம், அது எங்கே இருக்குதுன்னு கேட்பாங்க. ஆந்திர மாநிலத்தில் இருக்குது. அங்கேயும் வந்து தமிழ் பேராசிரியராக வந்து பணியாற்றிருக்காரு. இவர் ஆரம்பித்த தமிழ் பாதுகாப்பு கழகம், அதிலிருந்து தான் வந்து தேவநாய பாவாணருக்கு வந்து விருது வந்து கொடுத்துருக்காங்க. 1964 தமிழ் பெருங்காவலர் விருது கொடுத்துருக்காங்க. இவர் இந்தி போராட்டத்தின் மூலமாக 1965 வந்து சிறைக்கு சென்றிருக்காரு. தமிழ் போர் எனது வாழ்க்கை போர் அப்படின்னு சொல்லி இவர் பற்றி கூற்றுகளில் வந்து சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து முக்கியமான தகவல்கள். இதெல்லாம் 2 அல்லது 3 முறை பார்த்து மனப்பாடம் பண்ணி எக்ஸாம் எழுதி நல்ல மார்க் வாங்குங்க. Thank you.